தசையும் உதிரமும் என புது திருப்புகள் தசையும் உதிரமும் நினமுடு செருமிய கரும கிருமைகள் ஒழுகிய பழகிய சடல ஊடல் கடை சுடலையிலீடு சிறு கூடில் பேணும் சதை ரத்தம் மாமிசம் நெருங்கியுள்ள செயல் நிறைந்துள்ள புழுக்கள் இருந்து பழகும் அறிவில் பொருளாம் உடல் ஈற்றில் சுடுகாட்டில் எடப்படுகின்ற சிறிய வீடு இதை போற்றி வளர்க்கின்ற சகல கருமிகள் சருவிய சமயிகள் சரிய கிரியைகள் தவமேனும் அவர் சிலர் சவலை அறிவினர் நெறியினைவிட இனி அடியேனுக்கு சகல கருமிகள் சாஸ்திரப்படி சகல கிரியைகளையும் செய்பவர்கள் போராடுகின்ற சமயவாதிகள் சரியை கிரியை தவம் என செல்லும் சிலர் உள்ள அறிவினர் ஆகிய இன்னோர் கொண்டுள்ள மார்க்கத்தை நான் வெற்றொழிக்க இனி அடியேனுக்கு இசைய இது பொருளேன அறிவுற ஒரு வசனமுற இருக்கு பொருந்தும்படி இதுதான் ஞான பொருள் என்று படும்படி ஒப்பற்ற ஒரு உபதேசத்தை நான் பெற நல்வினை தீவினை எனப்படும் இரு வினைகளும் நீங்க ஆணவம் கண்மம் மாய எனப்படும் உம் மலங்களும் நீங்க இரவு பகல் ஆன்மாவின் கேவல சகல நிலைகள் ஒழிய என்னுடையது என்னும் மமதை மமகாரம் நீங்க உன்னுடையது என்னும் துவைத நோக்கம் பாவம் நீங்க அனுபூதி அனுபவமான உண்மையை இனிமே தருமொரு தனிமையை மறைகளின் பெருமையை வெளிப்பட மொழிவாயே இன்பத்தை தருகின்ற ஒப்பற்ற தனி நிலையை வேதங்களின் முடிவான பொருள்களும் அறுதியிட இட அறிய முடிவு செய்து கூறுவதற்கு அரிதான பேச்சினை இருமை ஒருமையில் பெருமையை சக்தி சிவம் என்னும் இரண்டு பேதங்களின் ஒன்றாம் தன்மையின் பெருமை மிக்க விளங்க பொருளினை அல்லது ஜீவன் சிவன் என்னும் இரண்டில் ஜீவன் சிவனோடு கலந்து ஒன்றாவதால் வரும் பெருமை பேச்சினை அடியனுக்கு வெளிப்படும்படி உபதேசித்து அருள்வாயாக இருமை ஒருமையில் பெருமை என்பது ஜீவாத்மா பரமாத்மா என்னும் இரண்டில் ஜீவாத்மா பரமாத்மாவுடன் கலந்து ஒன்றாவதின் பெருமை ஜீவன் சிவனுடன் ஒன்றாயின் அதனால் வரும் பெருமை யாதோ எனில் அங்கனம் கலந்திடின் மும்மலமும் கெடும் என்பதே இது பின்னும் இருமை சிவம் சக்தி என்னும் இரண்டின் சிவனுடைய ஐந்து திருமுகங்களும் சக்தி பார்வதியின் ஒரு திருமுகமும் ஒருமை ஒன்றுபட்டு ஆறுமுகம் கொண்ட ஒரு திருவுருவமான பெருமையை ரகசிய பொருள் மாட்சியை வெளிச்சமாகும்படி மொழிந்தருளுக என்றும் கூறலாம் அச்சலகுலபதி தரும் ஒரு திருமகள் அமலை விமலைகள் எழுவரும் வழிபட அருளி அருணையில் உரைதரும் இறையவள் அபிராமி மலைகளுள் சிரேஷ்டமான இமய பர்வதராஜன் ஈன்ற ஒப்பற்ற அழகிய மலாகிய பார்வதி அமலை மலமற்றவள் சப்த மாதர்களும் தன்னை வழிபட அவர்களுக்கு அருள் செய்து திரு அண்ணாமலையிலே விற்றிருக்கும் தேவி அபிராமி அழகி அனகை அனுபவை அனுதையை அபினவை அதல முதல் ஏழு தலைமைவை முறைமுறை அடைய அருளிய பழையவள் அருளிய செரியோனே அனகை பாவமற்றவள் அனுபவை ஞான அனுபவத்தை உடையவள் அனுதையை தயையோடு கூடியவள் அபினவை என்றும் புதியவள் அதல முதல் அதல முதலான ஏழு உலகங்களுக்கும் முறைப்படி முறைப்படி சகல செல்வங்களையும் அருள்பாலிக்கும் பாலிக்கும் பழையவளாகிய பார்வதி பெற்றருடைய குழந்தையே வசுவ பசுபதி மகிழ்தர ஒரு மொழி மௌனம் அருளிய மகிமையும் இமையவர் மரபில் வனிதையும் மனசரர் புதல்வியும் வடிவேலும் வசுவ பசுபதி அக்னிஸ்வரூபியாகிய சிவபெருமான் மகிழும்படி ஒப்பற்ற உபதேச மொழியான மௌன உபதேசத்தை நீ அவருக்கு உபதேசித்த விசேஷப் பெருமையும் தெய்வகுலத்திலே வந்த வரிதையும் தேவசேனையும் மனசரர் புதல்வியும் வேடர்மகளாம் வள்ளியும் கூறிய வேலாயுதமும் மயிலும் இயலரி புலமையும் உபநிட மதுர கவிதையும் கருணையும் வடிவும் இளமையும் வளமையும் அழகிய பெருமாளே மயிலும் இயல் தமிழ் வல்ல புலமையும் ஞானமும் உபநிட மதுர கவிதையும் உபனிஷத்துக்களின் சாராம்சங்களைக் கொண்ட இனிய பாடல்களாகிய திருநெறி தமிழ் எனப்படும் தேவாரமாகிய உனது பாடல்களும் கொடைத்திறம் நிறைந்த உனது கருணையும் உனது வடிவமும் இளமையும் வளமையும் செழுமையும் ஆகிய இவையெல்லாம் அழகுற விளங்கும் பெருமாளே ஜீவன் சிவனோடு கலந்து ஒன்றாவதால் வரும் பெருமை பேச்சினை அடியனுக்கு வெளிப்படும்படி உபதேசித்தருள்வாயாக சடல உடல் கடை சுடலையில் இடு சிறு குடில் பே சகல கருமிகள் சர்விய சமயகள் சரியே கிரியைகள் தவமெனமவர்சிலர் சவலெரிவினர் நெரிஇனை விடைஇனி அடீேன கிசெயகிது பொறளெனரிஉரவறம் வசனமுரயிரு विनयரமலமற இரவ பகலர எனதரனிநதரம் அனுபூதி இனிமை தருமொரு தனிமையை மறைகளின் இறுதி பெருதியை இருமை ஒருமையில் பெருமையை வெளிபடம் மொழிவாயே அசல குலபதி தருமொரு திருமகள் அமலை விமலைகள் எழுவரும் வழிபடம் அருளி அருணையில் உரை தரும் இறையவம் அனுபவை தலமிவை முறை முறை அருளிய வளருளியம் சிரியோனே வசுவ பசுபதி மகிழ் ஒரு மொழி மவுன மருளிய மகிமையும் இமையவர் மரபில் வனிதையும் வனசரர் புதல்வியும் வடிவேலும் மயிலுமியலறி புலமையும் உவனிடம் மதுர கவிதையும் விதரண கருணையும் வடிவும் இளமையும் வளமையும் அழகிய பெருமாளே